உயிரோட இருக்கு. விரால் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மீன் வாங்க போய் கொண்டிருக்கேன் நான். என்னோட தோணி வந்து விடு, எங்களை நான் மீன் பிடிக்கிற தோணி. நான் ஒரு தோணியில் நாங்கள் போய் கொண்டிருக்கோம், நானும் எங்களை அத்தான்.
அவங்க முதல்ல ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அந்த காதலுக்கு இடையில நம்ம குறுக்கறதான் அடிதான் நம்ம.
இது வந்து கையால் இடித்த கொச்சிக்காத்தூள், மிளகாய்த்தூள்.
இடிக்கலாம், இடிச்சுட்டு தானே.
ஒரே மூணு
விரால் மீன் வந்து உறைஞ்சி கழுவுறல்ல. இது வந்து கொஞ்சம் தசை உள்ள மீன் தானே. அப்போ அது சும்மா சும்மா தான் கழுவுவாங்க.
தாஞ்ச வச்சு கவலையாகி கொண்டிருக்கேன். விரால் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக நானும் அம்மாவும் இந்த கொச்சிக்காய் தூள் இடிக்க போகிறோம். கையாலே இடிக்க போகிறோம் அம்மா.
முழுதும் போடையில கொஞ்சமாக தான் போடணும்.
போட்டா நல்லதானே வீட்டுல.
வரணுமா என்ன சொல்ல வர?
கொச்சிக்காய் தூள்.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. பாருங்க, இந்த கையில் விரால் மீன் இருக்கு. நான் இன்றைக்கு விரால் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அது விரால் மீன் குழம்பு சொல்லக்குள்ள சும்மா இல்லை, கொச்சிக்காத்தூள். கொச்சிக்காத்தூள்னா மட்டக்களப்பில் நான் கொச்சிக்காத்தூள்னா சொல்லுவோம். எல்லாரும் எங்கட பகுதிகளில் அதிகமாக நாங்கள் கையால் அடிச்சு தான் அந்த பச்சை செத்தல் மிளகாய் கையால் அடிச்சு தான் சமைப்போம். அப்போ எங்களோட அம்மா கையால் அடிச்சு அந்த தூளை போட்டு தான் நாங்கள் விரால் மீன் குழம்பு வைக்க போகிறோம். விராலை நான் எங்கே போய் வாங்கி வந்தேன்னு சொன்னால் ஆற்றுக்குள்ளே போய் தான் வாங்கி வந்தேன். நான் மீன் பிடிக்கிறவங்களோட போகிறேன். நான் போய் தான் அவங்களோட போய் ஆற்றுக்குள்ளே போய் தான் இந்த மீனை பிடிச்சி வந்தேன். ஆற்று பக்கத்தில் இருக்கும் பாருங்க. நான் எங்களோட துறையில நாங்கள் நிற்கிறோம். அப்போ இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உயிரோட இருக்குது. இப்போ கையை விட்டால் போயிடுச்சு பாருங்க, சப்போர்ட்டுக்குள்ள ஓட்டு முடிஞ்சிருக்கு. அப்போ கடும் ஸ்ட்ராங்கான மீன் இது. எல்லாரும் இந்த மீனை சமைக்க மாட்டாங்க. என்னன்னா பயம், வெட்டுறதுக்கு பயம். உயிரோட இந்த மீன் இருக்கும். அதுக்கு வேற மீன் இல்லாமல் செத்து போயிடும். இந்த மீன் எப்படியும் ஒரு 5-6 மணிக்காலும் உயிரோடய இருக்கும். அப்படியான மீன் தான் இந்த மீன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். விரால் மீன் குழம்பு அப்படி வரேன்னு பார்ப்போம். கொச்சிக்காய் வழியாகிறோம். கொச்சிக்காய் தூள் அடிக்கிறோம். காஞ்ச கொச்சிக்காய் வழியாகி கொண்டிருக்கோம்.
இது வந்து மிளகும் மல்லி.
கொச்சிக்காய் போட்டு.
விரால் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக நானும் அம்மாவும் இந்த கொச்சிக்காய் தூள் இடிக்க போகிறோம். கையாலே இடிக்க போகிறோம் அம்மா.
இது வந்து இந்த கொச்சிக்காய் உடையிற பருவம் பார்த்து பண்ணி செய்யணும்னா சின்ன ஜீவத்தையும் பெரிய ஜீவத்தையும் போடுறேன் நான்.
என்ன
இதில் ஒட்டி போட்டு
கீழே ஓட்டி போட்டா அப்படியே ஓட்டா.
ம் போடு. இது வந்து பத்தாது கடைசியாக போட்டால். அது வந்து சின்ன சாமான் தானே, பத்தாது பத்திடும்.
ஓ
அதுக்காக நான் கடைசியில் போட்டேன். இறக்கணும்.
இடிக்கலாம் என்னம்மா?
அவருக்கு முழுதும் போடல, கொஞ்சமாக தான் போடணும்.
ஏ
எல்லாத்தையும் போட்டு இடிக்கிறது கஷ்டம்.
ஆ இடிக்க வச்சோமே.
ம். இன்னொரு பெரிய வேலையை தந்து எனக்கு.
ஒரு ஆள் இல்லை எங்களுக்கு. அதனால நாங்கள் அந்த முதல்ல கிட்ட இந்த மரம்
ம். சாமான் எடுத்து வர.
இப்படி இடிச்ச இப்படி இடிக்கிறல்ல முறைக்கு லக்க போட தெரியா.
இடிச்சிருக்க. அதுக்கு மேலே கொஞ்சம் இடிச்சிக்க. ஆ
அந்த கொஞ்சம் கை மாவை தான் கை மாற்றி போடுறோம்.
கொச்சிக்க
கொஞ்சம் அப்படி போட போகிறோம், கொண்ட போட்டு காட்டுறேன்.
ஆ ஆமா ஆ
அப்படி போடுறது கொஞ்சம் அப்படி தான்.
இடியோ அம்மாடு.
கொஞ்சம் இடிபட்டுச்சு இறக்குவோம்.
அம்மியில அரைக்கிறேன்னா எனக்கு சரியான விருப்பம். என்ன நான் அடையில் பட்டி போய் அரைச்சிடுவேன், தாங்க நான் அரைச்சு தரேன்.
அதான் முதல் எல்லாமே கையால அடிக்கிறேன். எல்லாருக்கும் டப்பாயிடுச்சு.
ஆனா அம்மியில அரைக்கிறது எல்லாம் டேஸ்ட் அடிக்கும், பிளெண்டர்ல அரைக்கிறத விட.
டேஸ்டா இருக்கு. அதே மாதிரி இப்போ கையால் அடிக்கிறது தூள் டேஸ்டாக தான் இருக்கும், மில்லில் அரைக்கிறத விட.
ம்
மணக்கு கிடையாது. ஒன்று மணம் மணக்குது. ஆ மொக்க துளைக்கு.
அடிக்க அடிக்க கப்பி வரும்.
ஆ
அதை கப்பியை போட்டு போட்டு இதுக்கு பவுடர் ஆக்கணும். சரி. இன்னும் இடிக்க இன்னும் இடிக்க இடிக்கிறது.
இடி பாப்பு வேண்டாம், அது இடிக்கலாம். இடிச்சுட்டேன் நானே, அதுவே இடிச்சுட்டு.
மணல் குமியல் மாதிரி இருக்கணுமா?
ம்.
மண் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இது வந்து கொஞ்சம் பருப்பு மாயிட்டிக்கல கடைசியாக வாரது. இது கொஞ்சம் பழுப்பாக இருக்கும். அது கொஞ்சம் இடிச்சு எடுத்தா சரி. அடுத்த கொடுக்க.
அப்படியே போட்டா நல்லா தானே இருக்கும்.
கப்பி.
ஆ, இன்னும் கலர் இது.
கப்பியாக இருக்கு.
கருப்பு என்ன கலர்? கட்டியா இருக்குன்னா
கப்பி கப்பி கப்பி.
ஆமா, கப்பியா.
பவுடர் அடிக்காது.
போயிட்டு அப்பா மாவெல்லாம் முதல்ல இருந்தாலும் எப்படி தான் இடிச்சு பாக்குறேன்.
ம், தயாராக இருக்குது.
இப்படி எப்படி இடிக்கணும்? நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. அம்மா அப்படி சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. கொஞ்சம் எப்படி இடிப்பாங்க?
என்ன தெரியும்? அம்மா சொன்ன மாதிரி தான். 1/4 கிலோ கொச்சி காஞ்சி வேணா, அரை கிலோ மல்லி, 50 கிராம் பெருஞ்சீரகம், 50 கிராம் சின்ன சீரகம், மிளகு 50 கிராம், அதோட ஏலக்காய் ஒரு 100 ரூபா.
ஆ ஆ
அந்நேரம் கொஞ்சம் 100 ரூபாய்க்கு வேணா 20 30 ஏலக்காய். இப்போ 100 ரூபாய்க்கு வேணா ரெண்டு அந்த ரூபானுங்க.
ஆ ரெண்டு இல்லை இதோட.
இப்போ ஒன்று 1000 ரூபாய்க்கு ஒன்று ஏலக்காய்.
ஓ
ஏலக்காய், பட்டை, கராம்பு எல்லாம் போட்டு தான் அடிப்பாங்க அம்மா.
ம் ம்
அது இடிக்கக்குள்ள இது போடுவாங்க, கருவேப்பிலை போடுவாங்க.
ஆ
நல்லா சாது வறுத்துறக்குள்ள தேங்காய் எண்ணெய்,
என்ன
அதை தேங்காய் எண்ணெய் விட்டு வறுக்கணும்.
ஆ ஏ எதுக்கு வர்றேன் நான்?
அதுதான் தேங்காய் எண்ணெய் விட்டு வறுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், பொலிவாக இருக்கும், மணமாக வரும்.
நல்ல மணமும்.
ஆ 1/4 கிலோ கொச்சிக்கு, அதாவது செத்தல் மிளகா 1/4 கிலோ வாங்குறோம் நாங்க. அதோட வேற வேற பொருட்கள் எல்லாம் வாங்குறோம். இப்போ எல்லாம் அதை சேர்த்து இடிக்கக்குள்ள 3/4 கிலோ 850 கிராம் வரும். என்னப்பா எவ்வளோ என்னப்பா எல்லாம் ஒரு 750 கிராம் வரும்.
ம்.
வரணுமா? என்ன சொல்ல வர?
சொல்றேன்.
கோரி எடு. ஓ நீங்க இந்த தோணி தான் நான் போகிறேன். எங்களோட அத்தான் தான், எங்களோட அத்தாவோட நான் போகிறேன் மீன் பிடிக்கிறதுக்காக. மீன் பிடிக்கல, அவங்க மீன் பிடிக்கிறவங்க. அப்போ நான் ஒரு விரால் மீனை அங்கேருந்து கொண்டு வரதுக்காக போகிறேன். விரால் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மீன் வாங்க போய் கொண்டிருக்கேன் நான். என்னோட தோணி வந்து விடு எங்களை நான் மீன் பிடிக்கிற தோணி. நான் ஒரு தோணியில் நாங்கள் போய் கொண்டிருக்கோம், நானும் எங்களோட அத்தான். விரால் மீன் மாட்டுமா என்னன்னு பார்ப்போம்.
கட்டு வலை என்ன தான்
ஓ, கட்டு விலை சின்ன விலை.
சின்ன சின்ன மீன் பிடிக்கிறதா? ஆ, என்ன மீன் பட்டுக்காண்டே? ஆ, சுங்கா என்ன எவ்வளோ பட்டுருக்கா சுங்கா எல்லாம். ஓ, மொத்தமாக எத்தனை அது உள்ள ஆற்றுக்குள்ளே வாராக்கள் காலையிலே?
காலையில கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல வராங்க.
ஆ
கட்டுவலை தோணி 4 5 பேர்.
ஆ,
இதுவும் நம்ம வாரம் கட்டுவலை தோணி தான்.
ஆ, அது சரி சரி.
இன்றைக்கு ஆள் வரல. இங்க போயிருக்க. எங்க போயிருக்க? வா வா. டைமா
பாருங்க எவ்வளோ இயற்கை காட்சி, எப்படி பறவைகள் பறக்குது.
எங்க போறீங்க? குளத்துங்க?
பாருங்க, இந்த வயசுலையும் சளைக்காம மீன் பிடிச்சி கொண்டிருக்கா ஐயா. வணக்கம் ஐயா, காலை வணக்கம். என்ன மீன் வாட்டு அண்டைக்கு? சுங்கானா? ஆ, சுங்கானே, அது சரி. சுங்கான் பராமரிக்கிற ஐயா, சுங்கான் தான் அவர் பிடிக்கிறான்னு சொல்றா ஐயா.
காலையில எழும்பி திருநூறு சாத்தி சந்தனம் போட்டு விட்டு வச்சு தான் வருவார் ஆற்றுக்கு வாரத்துக்கு. அதாவது மீன் பிடிக்கிறது பாவமா.
குடாவுக்குள்ள முதல்ல அதிகம் பண்றாங்க உண்மையா?
இதுல எண்ணி கணக்கெடுக்கல.
அவ்வளவு இல்லைங்கண்ணே.
அவ்வளோ முதல்ல இருக்கு.
ஆ,
இரவில வந்தா தெரியும், லைட் அடிக்கிற பக்கமெல்லாம் இதுதான்.
ஆ, அது சரி. பகல்ல கொஞ்சம் விட மாட்டோம் கூட என்னதான்
பகல்ல கொஞ்சம் அவங்களுக்கு பகல் தான், இரவு இரவு தான் பகல்.
பகல். அப்படி அப்படி. ஆ
அவங்க முதல்ல ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க.
ஆ,
அந்த காதலுக்கு இடையில நம்ம குறுக்கிறதம் அடிதான் நமக்கு.
அப்படியாதான்.
அந்த டைம்ல நம்ம அவங்கக்கிட்ட போகலாம்.
ஓ,
துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்ற மாதிரி நம்ம விலகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். ரெண்டு அத்தா மரம் வலை வைக்கிறாங்க. வலை வச்சு இப்போ நாங்கள் வலை வச்சு முடிய அங்கேருந்து இடிச்சு வருவோம். இடிச்சு வந்த பிறகுதான் அதில் விரால், கோல்டன் மற்றும் சில மீன்கள், சின்ன மீன்கள் பிடிக்கப்படும். பார்த்தீங்களா, நான் போகிறாங்க இவங்க இப்போ ஆற்று வலைக்கோ வலை வைக்க போகிறாங்க. என்னண்டா இப்போ ஆற்று வலைக்கு மீன் வைக்க போகிறாங்க தான். இப்போ வலை வைக்காங்க. வலை வச்சு முடிய தான் என்ன வலை வச்சு முடிய அங்கே போவோம் நாங்கள் மூணு பேரும். அந்த இதுக்கு போய் அங்கேருந்து இடிச்சு வருவோம். ஓ, தொங்கலேருந்து இடிச்சு வருவோம். நாங்கள் இடிச்சு வரக்குள்ளே நீங்கள் வீடியோ பார்க்கலாம் ஃபுல்லாக. இப்படி இடிச்சு வரோம், இப்படி தேடுறோம். இப்போ அதை அந்த காட்டோரம் ஒரு ஆள் போகிறா தான். இப்போ நானும் வெறும் இதால் போய் நடுவால் ஒரு ஆள் வருவோம், இந்த சைடில் ஒரு ஆள், அந்த சைடில் ஒரு ஆள். அப்போ மூணு பேரும் இடிச்சு கொண்டு சரியா வலைக்கு கிட்ட வர வலையை டக்குன்னு வளைவோம். ஓ, அந்த ஸ்பீடில் வளையணும், இல்லாட்டியே மீன் திரும்பிடும். ஓ.
இந்த அடைவுக்குள்ளே மீன் நிற்கும். அது மீன் இப்போ ஒரு இடத்த நிற்கல தானே, அது பரவாயில்ல நிற்கும். அதை பரவாயில்ல ஆகிக்கிற மீனை நாங்கள் இடிச்சு கொண்டு அந்த வலைக்குள்ளே ஏற்றணும். ஏற்றி போட்டு திரும்ப வளையக்குள்ளே அதே ஸ்பீடில் வளையணும் நம்ம. இல்லாட்டி அந்த மீன் திரும்பி போயிடும். ஏன்டா வலை இருக்குன்றது அதுக்கு தெரியும் மீனுக்கு. வலை வந்து வலையில் முட்டுனா திரும்ப பார்க்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு இடையில நம்ம அது திரும்புறதுக்கு இடையில நம்ம வளையணும்.
எல்லா பக்கம் அடிக்காங்க. இதை வெளியாக்குறாங்க பாருங்க. வலையை வளைஞ்சிட்டு பிறகு இடிச்சு போட்டு இதை வெளியாக்குறாங்க இந்த ஆற்று வாழை. ம். தம்பி ஒரு மீனோட வாரம் பாப்போம். திலாப்பியா கோல்டன் சொல்லுவாங்க, திலாப்பியான்னு சொல்லுவாங்க. ஆ ஆ. பெஸ்ட் மீன் பிடிச்சிக்க நாங்கள் இப்போ. எங்களுக்கு பக்கத்தில் ஒரு தோணி வருது, ஆறுன்னு தெரியாது. ஆறு தான் ஒரு ஆள் இந்த வருது. நம்ம தோணி ஒன்று நம்மள பக்கத்தில். ஆ நம்ம என்ன மீன் பட்டிருக்கா? பெரிய எழுதியா சின்ன எழுதியா? ஏறு எழுதியா? ஆ ஆ, என்ன?
கழுவாட்டி அடுத்த இடம் போல வைக்கிறது கஷ்டம்.
ஓ, அதான் அதான்.
நீங்கள் நல்லது அந்த இது.
அதில் எழுந்து போய்க்கான்.
வந்து வந்து
தண்ணிக்கிறாய்.
மேல எழும்பி இழுத்தன.
ஒளிஞ்சி வா யாவும்.
காட்டுங்க. ம்.
ரொம்ப ஒரு போட்டு ஒன்று அடி விடல.
அதான் வரும் பேச்சு மட்டும் தான் மீன் பிடிக்கும் வாயில.
இல்லை.
அதான் பிடிக்கல பிடிக்கணும் பிடிச்சி தர தான் ஒரு மீன் காட்டுங்கதான்.
பிடிக்கிறேன் இல்லை.
அந்த கதை பிடிச்சி அதான் மசரு வாட்டிக்கு பாருங்க.
நான் சொல்கிறேன் திரும்ப மச்சரு மச்சரு உங்களுக்கு சுங்கல்
இடிச்சு பார்த்தேன் நான். கடும் பழுவல பாருங்க சிங்காரோட வயிற்றுல
விட்றாங்க. முள் இருக்கா இதுக்கு? ஆ முள் இருக்கும்.
குத்தாய்
ஆ ஆ ஆ
உனக்கு சின்ன சின்ன அது வலுவலுப்பு இல்லை, அது கையால் பிடிக்கலாம். நீ தண்ணி ஓடக்கூடாது. தலைவலது கடுமையாக மழை பெஞ்சா
ஆ
அப்போ மீன் உண்டு போட்டு வந்து அடிக்கப்படுது. அதான்டா மீன்.
ஓ இல்லை, இதில் விட்டா மீன் பட்டிருக்கு விடத்த கொஞ்சம்.
அத்தான மீன் பிடிச்ச
தூக்கணா குருவி கூடு இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க உயிரோட இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இருந்தீங்க. யாருங்க விரால் மீன் இன்றைக்கு வேட்டதான் உங்களுக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
விரால் மீன் வந்து உறைஞ்சி கழுவுறல்ல. இது வந்து கொஞ்சம் தசை உள்ள மீன் தானே. அப்போ அது சும்மா சும்மா தான் கழுவுவாங்க.
தேங்காய் உண்டா அப்புறம் கடு கஷ்டமாகி வருது இல்லை. ஓ அது இல்லை என்ன ஆ ஒரே மூணு, ஒரே மூணு தேங்காய் அதில்ல ஒரே இடுவில மூணு தேங்காய் வாங்கி நான். அம்மா உடைக்காத.
இது வந்து கையால் இடித்த கொச்சிக்காத்தூள், மிளகாய்த்தூள். நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம்.
பாருங்க அம்மா போட்டிருக்காங்க. நாங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷாக அடிச்சதோடு என்னம்மா ம் ம்
ஃப்ரெஷ்ஷாக அடித்த கொச்சிக்காத்தூள்.
வளம் எப்படி சிம்பிளாக எங்கள் அம்மா ஒவ்வொரு நாள் எங்களுக்கு சமைச்சு தருவா. ஒவ்வொரு நாளும் எப்படி எங்கள் அம்மா சமைச்சு தருவாவோ அதை மாதிரி தான் செய்ய போகிறோம். மறுபடியும் வேற ஒரு ரிஸ்க் எடுக்கல நாங்கள்.
வெங்காயம் அரிஞ்சு வச்சது வெங்காயம், ஒரு கொருக்கா கழுவி வச்ச கொருக்கா, மற்றது கொஞ்சம் தண்ணிப்பால்,
ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் ஆஞ்சினா நான் துரோட்டியால் ஆஞ்சினா
கொஞ்சம் தண்ணிப்பால் இது விட்டு இது இனி அடுப்பில் வைக்கிறான்.
தேங்காய் பால். ம்
வச்சு கொதிச்சது பிறகு
அப்புறம் தேங்காய் பால் கொடுறாமா?
முதல் பால் கொஞ்சமாக விடுவோம், கூட விடுறதில்லை. உப்பு. கறியை இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். நம்ம குழம்பு ரெடி, அடுப்பில் வச்சாச்சு.
ஓ சரி.
வெள்ளைப்பூடு வந்து இப்போ போடாமல் ஒரு ரெண்டு தரம் கொதிச்சதுக்கு பிறகு வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் போட்டு முதல் பாலும் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் வத்த வச்சு இறக்குனா சரி.
ஆ ம் ம்
கூடுதலாக ஊற்ற மீன் தானே.
முதல் பால்னே.
அதில்.
மணக்கு மூக்க துளைக்குது வாசம்.
விரால் மீன் குழம்பு கொதிச்சு நீ இறக்குற பருவத்துக்கு வந்தாச்சு. அந்த நேரம் நாங்கள் சின்ன ஆக்களா இருக்கக்குள்ள எங்களோட அப்பா அப்பப்பா எல்லாம் போய் கரப்பு குத்தி கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நாங்கள் சின்ன ஆளா எங்களோட அம்மா சமைச்சு தருவாங்க மீன். சரி, இப்போ இறக்குவோம்.
இறக்குவோம்.
விரால் மீன் சாப்பிட்றீங்க நாங்கள் எங்களோட அப்பா அப்பப்பா அந்த நேரம் என்ன வாங்க குளத்துல போய் கரப்பு குத்தி கொண்டு வருவாங்க. அம்மா சமைச்சு தந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இப்போ எங்களோட பிள்ளைகளும் விரால் மீன் விரும்பி சாப்பிட்றல. அப்பா வந்ததுக்கு பிறகு தான் கொஞ்சம் விரால் வாங்கினா பியாக்களெல்லாம் சாப்பிடுவானுகள். ஆனால் விரால் மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சு சாப்பிட.
இறைச்சி மாதிரி இருக்கும் விரால் மீன். அப்பாவும் நானும் சாப்பிடுவோம். சும்மா பொரிச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பொரிச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சொதி சொதி வண்டி சொல்கிறது வேணாம், நம்ம பால் சொதி அப்படி வச்சாலும் டேஸ்ட்டாக எதுவும் செய்யலாம் விரால் மீனில்.
பால் சொதி. ம்
எப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ இந்த சதை கூடிய மீன் அந்த மீன், அவ்வளோ டேஸ்ட்டான மீன் அந்த மீன்.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
உங்களுக்கும் விரும்புனா விரால் மீன் வேண்டி நாங்கள் சமைச்ச மாதிரி கையால் தூள் இடித்து சமைச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
விரால் மீன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்கள்கிட்ட வந்து விடை வரும் நான் உங்கள் லிங்கா. பாய் சொல்லுமா.
பாய்.
பாய்.